சொல்லும் வெல்லும். ஒரு பையன் ரொம்ப சோம்பேறியா இருந்தான். அவங்க அப்பா அவனை மாத்தணும்னு ஆசைப்பட்டாரு. அவங்க தாத்தா வீட்டுல போய் விட்டுட்டு வந்தாரு. அவங்க தாத்தா ஒரு மலையடி வாரத்துக்கு கூட்டிட்டு போனாரு. ஒரு சின்ன கல்லை காட்டி இதை தூக்குடா அப்படின்னு சொன்னாரு. அதையும் தூக்கிட்டான். கொஞ்சம் பெரிய கல்லா காட்டி இதை தூக்குடா அப்படின்னு சொன்னாரு. அதையும் தூக்கிட்டான். அதை விட கொஞ்சம் பெரிய கல்லா காட்டி இதை தூக்குடா அப்படின்னு சொ- சொன்னாரு. அதை கஷ்டப்பட்டு தூக்கிட்டான். இந்த மலையிலேயே பெரிய பாறாங்கல்ல தூக்குடா அப்படின்னு சொன்னாரு. அப்ப பேரன் சொன்னா, தாத்தா நான் இந்த பாறாங்கல்ல எப்படி தாத்தா தூக்க முடியும் அப்படின்னு சொன்னான். அப்ப தாத்தா சொன்னாரு, சோம்பல் சின்ன கல்லு மாதிரி, நீ சின்ன வயசுலயே தூக்கி போட்டுட்டீன்னா அது உன்னை விட்டு போயிடும். ஆனா நீ அதை தூக்கி போடலைன்னா பாறாங்கல்லாவே இருந்து உன் வாழ்க்கையுமே அழிச்சிடும் அப்படின்னு சொன்னாரு. ஆம் நண்பர்களே, சோம்பல் அது வாழ்வை ஆக்கும் சாம்பல். சொல்லும் வெல்லும். நன்றி, வணக்கம்.